ஒரு விஷயம்தான். முதலாளிங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கன்னா நம்ம அதை கவனிக்கணும். ஏன் ஏன் அவங்க பண்ணுறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்க நொந்து போயிருப்பாங்க, எந்த அளவுக்கு அவங்க நொடிச்சு போயிருப்பாங்க. அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுற அளவுக்குன்னா இப்போ சினிமா எந்த எந்த லட்சணத்தில் இருக்குது. ராஜசிம்மன் அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். ஓகே, அவருக்கு இது சும்மா வந்து இது ஒரு ஃபோர்ஸாக பேசுகிற விஷயம் இல்லை. அவர் பேசும்போது தெரிஞ்சது. இது மேடைக்காக பேசுகிறதோ அதுக்காக இல்லை, அது அந்த மனசு காயப்பட்டிருக்கு. அந்த காயத்தின் வலி வார்த்தையாக வெளியே வந்துருச்சு, அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்றே ஒன்று தான் சார், ஒரு தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் சினிமா நல்லா நல்லா இருக்கும். ஒரு தயாரிப்பாளர் லாபம் அடைந்தால் தான் இந்த தொழில் சுமூகமாக நல்லபடியாக நடக்கும். ஒவ்வொரு ப்ரொடியூசராக அழிஞ்சிட்டே இருந்தான்னா நான் என்ன மிஞ்சும்? இங்கே எங்கே ஏவி படம் எங்கே எடுக்கிறாங்க? கவியால படம் எடுக்கிறாங்களா? வாகினி படம் எடுக்கிறாங்களா? தேனாண்டாள் படம் எடுக்குதா? லட்சுமி முகேஷ் படம் எடுக்கிறாங்களா? சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் படம் எடுக்குதா? ஒரு காலத்தில் இந்த தமிழ்நாட்டை தமிழ் திரையுள்ள கட்டி அந்த இத்தனை பேனர்லாம் என்ன சார்? இந்த நிறுவனம் எங்கே போச்சு? ஏன் ஏன் அழிஞ்சிச்சு? ஏன் படம் எடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் பயப்படுறாங்க? அப்போ சினிமா பற்றி தெரியாம புதுசு புதுசாக அந்த வந்து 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 அழிஞ்சிட்டே இருப்பாங்க. நம்ம ஒருத்தர் அடிச்சுட்டே இருப்போம், ஒருத்தர் அழிவான் இன்னொருத்தர் வருவான், ஒருத்தர் அழிவான் இன்னொருத்தர் அழிவான். எத்தனை காலத்து எத்தனை காலத்துக்கு? அது எப்போதான் தாய் பசங்க உஷாராகணும். அவங்களுக்கு ஒரு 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 கட்டத்தில் ஒரு விழிப்புணர்வு வரும்ல. அப்போ அவங்க நம்மளை காப்பாற்றுங்கிற ஒரு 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 முடிவுக்கு வருவாங்கல்ல. அந்த நேரம் தான் இது. நான் ஒன்றே சொல்றேன், ஒரு ப்ரொடியூசரை நல்லா இருக்கணும்னு அந்த படத்தை நடிக்க நடிக்கிற நடிகர் நினைக்கணும் சார், அந்த படத்தை இயக்குனர் நினைக்கணும், இந்த தயாரிப்பாளருக்கு இந்த படத்தில் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த டைரக்டர் மனசில் நினைக்கணும், எடிட்டர் நினைக்கணும், ஒளிப்பதிவாளர் நினைக்கணும், ஜூனியர்ஸ் நினைக்கணும், செட்டு ஆள் நினைக்கணும், சாப்பிட பரிமாறுறாங்கல்ல ப்ரொடக்ஷனில் அவங்க நினைக்கணும். ஒட்டு மொத்த பேரும். ஏன்னா அவர் தான் நமக்கு முதலாளி. அவர் அவர் குணம் நிறையா இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அவங்க பணம் கொடுக்குற முதலாளி சார். முதல்ல டேரக்டர் எல்லாரும் இந்த படத்தில் ஒரு லாபம் கிடைக்கும்னு நினைச்சா தான் அது ஆரோக்கியமான சினிமா. அவன் எக்கெட்டு கட்டு போறான், ஒரு ஏடிஎம் மிஷின் தான் நடிச்சோம்னா சினிமா அழிஞ்சிடும். இப்போதான் தயாரிப்பு சங்கத்துக்கே ஒரு இது வந்திருக்கு, கட்டுக்கோப்பில் கொண்டு வரணும், ஒரு நெறிமுறைக்கு உட்படணும், பேசுங்க, சீரமைங்க. ஆனா நம்ம ஒட்டுமொத்த சங்கமும் தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் சங்கம் அப்படிங்கும்போது அதை வந்து மதிக்கணும். ஏன்னா அதுதான் சினிமா வாழ வைக்கிறது, எல்லாத்துக்கும் படி அளக்கிறது அதுதான். ஆனா அதே தயாரிப்பாளர்கள் சிலர் ஏமாற்றுவார்கள், சம்பளம் கொடுக்காம ஏமாற்ற பார்ப்பாங்க, நம்ம தொழிலை நெரிப்பாங்க. ஒரு இயக்குனரை அவருடைய தொழில் இவங்க தலையிடுவாங்க. சொன்னாங்களே ஒருத்தர் விஜய் மில்டன் படத்தை அவர் இல்லாமலே ஒரு காட்சியை மாற்றி அமைச்சிட்டாங்கட்டு. இது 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 வந்து இது வேற வேற இந்த மாதிரி அப்படியும் பிடிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு தயாரிப்பாளரின் குணம், தனிப்பட்ட தயாரிப்பாளரின் குணத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அப்போ தனிப்பட்ட ஒரு குணம்னா அதுக்கு என்ன பண்ணுங்கிறத நிறைய பேச தீர்த்துக்கணும். இப்போ ராஜசிம்மன் ஒன்று சொன்னார், எங்கே பிரச்சனை வருதுன்னா இது இது வந்து திரையுலக குடும்பம் சார். தயாரிப்பாளர்கள், பெப்சி தொழிலாளர்கள், நடிகர்கள் எல்லாமே திரைத்துறை தானே ஃபஸ்ட்டு. இது அரசியல் கட்சி இல்லையே. நடிகர் சங்கம் ஒரு பக்கம் அறிக்கை, தயாரிப்பாளர் சங்கம் ஒரு பக்கம் அறிக்கை, இந்த பக்கம் பெப்சி ஒரு பக்கம் ஒரு அறிக்கை. நம்ம நல்லா அரசியல் நடத்திக்கிருக்கோம், ஆளுக்கு கொள்கை கோட்பாடை வெளிப்படுத்தியிருக்கோம். குடும்பம், இந்த அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி, ஃபர்ஸ்ட்டு ஒரு சங்கத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனையை பிரஸ்ல சொல்றது தப்பு சார். ஃபர்ஸ்ட் அது உங்களுக்கு தப்பு. எதுக்கு பிரஸ் சொல்றியா? நீங்கள் எலெக்ஷன் நிற்க போடலாம், இங்கே மக்கள் ஓட்டு கேட்க போடல, மக்கள்கிட்ட போய் இது இந்த விஷயம் சொல்றீங்க. ஏற்கனவே நிறைய ஆள்கள் விமர்சகர்கள் வந்து சினிமா நாடிச்சிருக்காங்க. ஏதோ கிடைக்குமா, அவன் தப்பு பண்ணானா, இவன் குடும்பம் இப்படியா, இந்த நடிகை இப்படியா, இந்த நடிகை அங்கே போச்சா இங்கே போச்சா, இதை வச்சு நிறைய பேர் புலப்படுத்திக்கிறாங்க. இது பத்த வந்து நம்ம வேற இந்த குடும்ப சண்டை போய் அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா இது வழங்குமா? ஃபர்ஸ்ட் நடிகர்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை, இங்கே இங்கே நடிகர் சங்கத்துக்கு கூப்பிட்டு பேசணும். ராஜசிம்மனுக்கு ஒரு பிரச்சனையா வாங்க, என்ன பிரச்சனை? எங்கள் இயக்குனர் சங்கத்துக்கு சொல்கிறேன், இயக்குனர் சங்கத்துக்கு நிறைய பஞ்சாயத்து வரும் சார். அதில் ஒரு இயக்குனர் வந்து ஒரு தயாரிப்பாளரில் தயாரிப்பாளர் மேலே புகார் கொடுப்பாரு. நாங்கள் கூட்டு விசாரிக்கும்போது தெரியும், சில நேரங்களில் எங்கள் இயக்குனர் மேலே தப்பு இருக்கும். அது ரெண்டு பேரும் ஒன்றா வச்சு பேசும்போது தான் தவறு யாருடையது. புகார் கொடுத்துட்டா புகார் கொடுக்கப்பட்ட தப்பாயிடுவாரா என்ன? விசாரிக்கும் போது தான் தெரியும் யார் தப்பு யார் மேலே தவறு இல்லைங்கிறான். அப்போ எங்கள் இயக்க சங்கத்தையும் சில சில பஞ்சாயத்தில் எங்கள் ஏற்கனவே தவறு இருக்கும். அவர்கிட்ட அப்போ சுட்டி காட்டி உன் மேலே தப்பு இருக்குது, நீ இப்படி மாற்றிக்கோ, நீ இவ்வளோ எதிர்பார்க்காத, இது வாங்கிக்கோ அப்படிம்பான், போயிடுவாங்க. எந்த இயக்க இயக்க சங்கத்தில் எத்தனையோ பிரச்சனை வந்திருக்கு சார், இவ்வளோ மணி இது வரைக்கும் பிரச்சனை வந்து கொடுத்தது இல்லை நாங்கள். அந்த வகையில் இயக்க சங்கத்தை நினச்சி நான் பெருமைப்படுறேன். எங்கள் இயக்க சங்கத்தில் ஒரு இது இருக்குது, தேர்தலையே எங்கள் தேர்தலில் போஸ்ட் ஓட்டுறதோ மீடியாவில் போய் பேசுகிறதெல்லாம் அதெல்லாம் கூடாது. அது தேர்தல் அறிக்கையில நாங்கள் வந்து போட்டிருப்போம். அதனால் குடும்ப நம்ம வந்து குடும்ப விஷயம் இதில் வந்து ஒரு நடிகர் மேலே தப்பு இருக்கா கூப்பிட்டு பேசினா சரியாயிரும். இதை வந்து இதை போய் போட்டு பத்திரிக்கை போட்டோம்னா, நீங்கள் பத்திரிக்கை போ வெளியே போனதுக்கப்புறம் தான் அப்போ ஈகோ ஜாஸ்தியாயிரும். பத்திரிக்கை பப்ளிக்கில் ஒரு விஷயம் போனோடனே என் பேர் கெட்டு போச்சு அப்படின்னு திருப்பி அவர் கூட்டு வந்து சமாதானப்படுத்திட்டு ரொம்ப கஷ்டமாயிரும்.
ஆனால் இதுக்கு இந்த சினிமா பிரச்சனைகள் சினிமாவில் ஏ சொன்னது இந்த விமர்சனங்கள் பேர்லேயே நிறைய கொள்கிறாங்க. இதில் இது நம்ம நம்மளே போய் அவங்களுக்கு தீனி கொடுக்குறோம். இது ஈக்குவலாக பிரச்சனை வந்து சுமூகத்துக்கு வராது. இன்னொன்று, இந்த ஸ்ட்ரைக்கு தயவுசெய்து ராஜன் சார் இருக்கார், இந்த ஸ்ட்ரைக் நடக்கக்கூடாது சார், நடக்கக்கூடாது. ஒரு முதலாளி ஸ்ட்ரைக் பண்ணாங்கிற ஒரு வரலாறு நம்ம தமிழ் தெருவில் வந்துடக்கூடாது. அது மிகப்பெரிய அவமானம் அது. இன்னொன்று, அதில் பாதிக்கப்படுறது தேவைக்குள்ள பாதிக்கப்பட அதிகம் பாதிக்கப்பட போகிறதில்ல. பாதிக்கப்படுறது யாருன்னா திரைத்துறை தொழிலாளர்கள் தான். அவங்க தான் தினக்கூலிகள் தான். அன்னன்னைக்கு சம்பளம் வாங்குறான் பாருங்க. நீங்கள் நாலு மாதம் அஞ்சு மாதம் ஸ்ட்ரைக் போட்டீங்கன்னா அவன் சவுத்துக்கு என்ன பண்ணுவான், அவனுக்கு என்ன வருமானம் பண்ணுவாங்க. அதனால் ஸ்ட்ரைக் நடக்கக்கூடாது அப்படின்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ராஜேஷ் சார் அதெல்லாம் பார்த்துக்குவார். பி டூ படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதில் வந்து அந்த ஹார்ட் ஒர்க்கு நம்ம ட்ரெய்லர்லேயே தெரியுது. சிவனோட சிவத்தோட ஹார்ட் ஒர்க்கு ஹார்ட் ஒர்க்கு நம்ம கேமரா வெற்றி வெற்றி வந்து உண்மையிலேயே ரொம்ப சில சாசனம் பிரமாண்டமாக இருக்குது. இந்த படத்தை நடித்த கதாநாயகி கதாநாயகன் எல்லாருக்கும் இந்த படம் பேர் வரணும். அந்த நின்னே சரணடைந்தன் பாடல் ரொம்ப நல்லா இருந்துச்சு சினேகன் சார். ஆனால் அந்த சாங்கை தனியாக தனியாக கட்டு வச்சுக்கல, எங்கள் விசுல வேறு. நின்னே சரணடைந்தேன் காதலா காதலாங்கும் போது விசில் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சிவன் வந்து அதையும் கிளுகிழுப்பாக்கிட்டார். ஆமாம் ஆமாம், நம்ம வேறு மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கோம், இவன் வேறு மாதிரி நினைவு வச்சுட்டாரு. ஒரு படத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அமைச்சுக்குவாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ராதிகா மேடம், ஜானி மாஸ்டர் எல்லாரும் உழைப்பும் இதுக்கு வீண் போகாது. எல்லாருக்கும் வெற்றி கிடைக்க சார். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக பி டூ படத்தின் தயாரிப்பாளர் பி ராமலிங்கம் அவர்கள்.
நன்றாக இருக்க வேண்டும் என்று நல்ல மனதோடு வாழ்த்தி வேலை செய்யுங்கள். கடைசி வரை துணை நில்லுங்கள். சினிமா வெற்றி பெறும், எல்லோரும் நலமாக இருக்கலாம் என்பதை சொல்லி இந்த பி டூ டூ பர்சன்ஸ் வெற்றி பெற்று இந்த two persons producer and director கூட அவரோட இணைந்த கலைஞர்கள், இசையமைப்பு எல்லாரும் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், வெற்றி பெறணும். நன்றி, வாழ்த்துக்கள். நன்றாக இருக்க வேண்டும் என்று நல்ல மனதோடு வாழ்த்தி வேலை செய்யுங்கள். கடைசி வரை துணை நில்லுங்கள். சினிமா வெற்றி பெறும், எல்லோரும் நலமாக இருக்கலாம் என்பதை சொல்லி இந்த பி டூ டூ பர்சன்ஸ் வெற்றி பெற்று இந்த two persons producer and director கூட அவரோட இணைந்த கலைஞர்கள், இசையமைப்பு எல்லாரும் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், வெற்றி பெறணும். நன்றி, வாழ்த்துக்கள்.